கற்போம், கல்வியை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஐந்தாம் வகுப்பு வகுத்தல். அதாவது என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரம். இது எப்படி சொல்லணும்னா 1530 வகுத்தல் 34.
4,
சரியா? இங்கே முன்னாடி இருக்க நம்பர் இருக்குல்ல, 1530ங்கிறத உள்ளே எடுத்து எழுதிடணும். 1530 வகுத்தல் 34.
30, 4,
சரியா? நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடை வச்சு 10ஆம் வாய்ப்பாட்டிலேருந்து 99ஆம் வாய்ப்பாடு வரையில போடலாம். சரியா? அதுக்கு நமக்கு மூணாம் வாய்ப்பாடு நாலாம் வாய்ப்பாடு இருந்தால் 34ஆம் வாய்ப்பாடு நம்ம போட்டுடலாம். அதாவது இதை எப்படி எழுதணும்னா, இங்கே இருக்க 3ன்னு இருக்கா, அதை எடுத்து நான் இங்கே எழுதிட்டேன். இங்கே 4ன்னு இருக்கா, இங்கே எடுத்து எழுதிட்டேன். சப்போஸ் எனக்கு 78ஆம் வாய்ப்பாட்டில் வகுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து 7ஆம் வாய்ப்பாடு தெரியணும், இங்கிட்ட 8ஆம் வாய்ப்பாடு தெரியணும். இதை வச்சு போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஒரு 3 ஈர் 3 மும்மூணு 4 3 ஐ 3
3, 6, 9, 12, 15, 18.
6 3. ஓகேவா? நமக்கு தேவைப்படும் போது கீழே எடுத்து எழுதிக்கலாம். சரியா? அடுத்து ஒரு 4 ஈர் நாங்க முன்னாங்க
4, 8, 12,
4 நாங்க ஐநா
14, 20,
6 4.
24.
சரியா? இப்போ இங்கே ஒரு நம்பர் இருக்குது, இங்கேயும் ஒரு நம்பர் இருக்குது. அதை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். 3 4. சரியா? ஒரு 34 34 1 சரியா?
14, 34.
இங்கேயும் ஒரு நம்பர் இருக்குது, இங்கேயும் ஒரு நம்பர், அதை அப்படியே எழுதுறேன். 6 பக்கத்தில் 8, 2 34 34 2
68, 68.
இங்கே ஒரு நம்பர் இருக்குது, இங்கே 2 நம்பர் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், 9 கூட்டல் 1 இதை மட்டும் கூட்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் 9 கூட்டல் 1
10.
கடைசியில் என்ன நம்பர் இருக்கு?
2.
சரியா? 3 34 34 3
102. 102.
இங்கே 2 நம்பர் இருக்கு, இங்கேயும் 2 நம்பர் இருக்கு. அதனால என்ன பண்ணுறேன், 12 கூட்டல் ஒரு நம்பரை மட்டும் கூட்டிக்கிறேன், ஃபர்ஸ்ட் நம்பரை மட்டும். அதாவது 12 கூட்டல் 1 13.
13.
பக்கத்தில் என்ன இருக்கு?
6.
4 34 136. 34 4
136.
சரியா? 15 கூட்டல் 2 17.
17.
கடைசியில் என்ன நம்பர் இருக்கு?
0.
5 34
170.
34 5
170.
சரியா? அடுத்தது 18 கூட்டல் 2
20.
கடைசியில் என்ன நம்பர் இருக்கு?
4.
34 6
204.
6 34.
204.
இப்போ கணக்குள்ள போலாமா? 1ல 34ங்கிறது வகுப்படுமா?
வகுப்படாது.
பக்கத்து நம்பரை சேர்த்திக்கலாமா?
சேர்த்துக்கலாம்.
சேர்த்திக்கிட்டா 15 வந்துருது. 15 வந்து 34 வகுப்படுமா?
வகுப்படாது.
அதனால சேர்த்து 3ன்ற நம்பரை சேர்த்து என்ன வருது? 153ல 34ங்கிறதே எத்தனை தடவை வகுப்படும்னு பார்க்கணும். அதாவது இந்த நம்பரோட அதிகமாக போகக்கூடாது. சரியா? வரிசையா பார்ப்போமா? வரிசையா பார்த்தா என்ன வருது?
136.
153 கீழே 136 இருக்கா? அது வந்து எத்தனை தடவை வருது?
4 முறை.
4 34 136. அதாவது 4ங்கிறத இங்கிட்ட எல்லாம் எழுதிடக்கூடாது. எங்க இந்த இடத்துல வருதோ கரெக்டா கடைசியில போடணும். சரியா? அதாவது 4 34 136, 3 டிஜிட் வருதா? அதனால இங்க தான் 4 எடுத்து போடணும். சரியா? 3ல 6 போமா?
போகாது.
பக்கத்துல கடன் வாங்கணுமா? இதே வந்து என்ன ஆகும்?
நாலாம்
இது
13ஆம்.
13ல 6 போச்சுன்னா?
7.
4ல 3 போச்சுன்னா?
1.
1ல 1 போச்சுன்னா?
0.
முன்னாடி 0 போட்டாலும் 1, போடாட்டியும் 1. சரியா? இதே இடையில 0 வந்துச்சுன்னா கண்டிப்பா போட்டு தான் ஆகணும். சரியா? அடுத்தது 0வா கீழே இறக்கலாமா? இப்போ நமக்கு 170 ஆகுது. 170 34 எத்தனை தடவை வருது?
5 முறை.
5 34 170.
170.
சரியா? 5 34
170.
இப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அப்பனா இது ரெண்டையும் கழிச்சா என்ன வரும்?
0.
ஓகேவா? இப்ப மேல இருக்கிறது ஈவு. ஈவு வந்து 45.
45.
மீதி இதை எடுத்து கீழே எடுத்து எழுதிவோங்க.
0.
நான் மேலே எடுத்து எழுதிருக்கேன். ஓகேவா? புரிஞ்சா எல்லாத்துக்கும்? புரிஞ்சா?